அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். குணா குகை, அப்படி என்ன இருக்கிறது இந்த குணா குகையில்? குணா குகை பற்றிய சிறப்பு தொகுப்பு உங்களுக்காக. இரண்டாயிரத்தி இருநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள குணா குகை கூட்டங்கூட்டமாக பயணிகளை ஈர்க்கும் மர்மம் மற்றும் அதிசயத்தகுந்த பகுதியாகும். முன்னதாக டெவில்ஸ் கிச்சன் என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்திற்கு தமிழில் வெளிவந்த குணா திரைப்படம் இங்கு படமாக்கப்பட்டதால் குணா என்ற பெயரை பொருத்தமாகிவிட்டது. மோயர் பாயிண்ட் சாலையில் அமைந்துள்ள இந்த குகை கொடைக்கானலிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தேவதாரு காடுகளின் வழியாக நடந்து சென்று பிறகு எப்போதும் பாதுகாப்பான தூரத்திலிருந்து குகைகளை பார்க்கலாம். இந்த குகைகள் சோளா மரங்கள் மற்றும் புற்களால் சூழப்பட்ட பகுதிகளை நிலை கொண்டுள்ளது. இந்த மரங்களின் முதிர்ச்சியான தோற்றம் மற்றும் முருங்கி கிடக்கும் வேர்கள் அப்பகுதி முழுவதும் பரவி பயணிகளுக்கு ஒரு புதிர் உணர்வை ஏற்படுத்துகின்றன. நிழற்படங்களை பிடிக்க நல்ல பின்னணியும் அவை உருவாக்குகின்றன. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்கரான பி எஸ் வார்டு என்பவர் இந்த இடத்தை கண்டுபிடித்ததாக வரலாறு கூறுகிறது. இந்து புராணங்கள் படி பாண்டவர்கள் குகைகளில் தங்கி உணவு சமைத்துள்ளனர் என்ற குறிப்பும் இந்திய இதிகாசத்தில் இருக்கிறது. இந்த குகைகளில் படமாக்கப்பட்ட குணா திரைப்படத்திற்கு பிறகு குகைகள் இன்னும் புகழ் பெற்றன. படத்தில் அனைவரின் மனதை கவர்ந்த கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல் குகையில் படமாக்கப்பட்டதிலிருந்து இந்த இடம் திரையுலக பிரியர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்போது தடுப்பு மற்றும் இரும்பு கம்பிகளால் சூழப்பட்ட ஆழமான குறுகிய குகையை ஒருவர் எப்போதும் பார்க்கலாம். நீங்கள் மர்மம் மற்றும் வரலாற்றை விரும்புபவர்களாக இருந்தால் குணா குகைகள் உங்கள் சுற்றுலாவிற்கு ஏற்ற இடம். இந்த குணா குகை தற்போது இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. அதற்கு காரணம் மலையாளத்தில் வெளியான manjummel boys என்னும் திரைப்படமாகும். நண்பர்களுடன் சுற்றுலா செல்லும் போது கொடைக்கானலில் உள்ள குணா குகையிலும் அவர்கள் அத்துமீறி உள்ளே செல்கின்றனர். பின்னர் அங்கு வந்தவர்களில் ஒருவர் அங்குள்ள ஒரு குழியில் விழ அவரை காப்பாற்றினார்களா என்பதே படத்தின் கதையாக இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறந்த சுற்றுலா தலமாக இருக்கக்கூடியது கொடைக்கானல் ஆகும். இங்கு இருக்கக்கூடிய டெவில்ஸ் கிச்சன் என்னும் இந்த குகையை பெரிதாக யாரும் கண்டுகொள்ளவில்லை. காலப்போக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டில் குணா திரைப்படம் திரையிடப்பட்டது. அதன் பிறகுதான் கொடைக்கானலில் உள்ள இந்த குகை வெளி உலகிற்கு பெரிதாக தெரிய வந்தது. இந்த குணா திரைப்படத்தில் கமலஹாசன் ஹீரோயினை கடத்தி சென்று ஒரு மிகப்பெரிய குகையில் வைத்திருப்பார். அந்த படத்தின் காட்சிகள் அனைத்தும் முழுக்க முழுக்க இந்த குகையில்தான் படமாக்கப்பட்டது. அந்த குகையின் அழகை அழகாக படம் பிடித்திருப்பார் இயக்குனர் சந்தன பாரதி. அந்த படம் வெளியான பிறகுதான் இது குணா குகையாக மாறியது. அதே நேரம் இந்த குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் என்று பெயர் வர இரண்டு காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. முதல் காரணம், ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இந்த குகைக்கு சென்று சமைத்து உண்பார்களாம். ஆனால் அவர்கள் ஏதோ பள்ளத்தில் சிக்கி மேலே வர முடியாத நிலையால் உள்ளேயே இறந்து விடுவார்களாம். ஆனால் மற்றொரு தரப்பினர் இந்த குகையில் அதிக அளவிலான வவ்வால்கள் இருப்பதாகவும் இதன் காரணமாகவே அதற்கு டெவில்ஸ் கிச்சன் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த குகைகள் அனைத்தும் அழகாக இருந்தாலும் அதிக அளவிலான ஆபத்துகளும் இருக்கின்றன. சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது மீட்டர் ஆழத்தில் ஆபத்தான பள்ளத்தாக்குகளுக்கு நடுவே பிரம்மாண்டமாய் வானுயர அமைந்திருப்பதுதான் இந்த குணா குகை. ஆங்காங்கே ஆழமாக பல அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்ட குகைகளாக பள்ளத்தில் நீண்டு கொண்டே இருப்பதுதான் டெவில்ஸ் கிச்சன் என ஆங்கிலேயரால் அழைக்கப்பட்டது. இந்த குகையில் ஆங்காங்கே சூரிய ஒளிப்பட்டு இருளும் ஒளியுமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த குகைக்குள் ஒரு முறை சென்று பார்க்க வேண்டும் என்று சென்ற பலர் வெளியே வர முடியாமல் காணாமல் போயுள்ளனர். குகைக்குள் சென்ற பலர் இலைகள் சூழ்ந்து கண்களுக்கு தெரியாமல் மறைந்துள்ள குழிகளில் விழுந்து உயிரிழந்துள்ளனர். கடந்த இருபது ஆண்டுகளில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் இந்த குகைக்குள் சென்று வெளியே வர முடியாமல் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தற்போது இந்த குகை மீண்டும் பேசப்படுவதற்கு காரணம் manjummel boys என்னும் திரைப்படமாகும். இந்த படம் உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த குகைக்குள் சென்ற கேரள மாநிலத்தைச் சேர்ந்த நண்பர்களில் ஒருவர் இந்த குணா குகையில் சிக்கிக் கொண்டார். அவரை பெரும் போராட்டத்திற்கு பிறகு அவரது நண்பர்கள் மீட்டுள்ளனர். அவருக்கு அரசு சார்பில் விருதும் வழங்கப்பட்டது. அப்போது அவர் சுமார் அறுபது அடி ஆழத்தில் சிக்கி மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த படம் வெளியான பிறகு கொடைக்கானலில் குணா குகை பார்க்க மக்கள் அனைவரும் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த குகையானது மிகவும் ஆபத்தான பகுதி என்பதால் அங்கு இரும்பு வேலி உதவியுடன் குழிகளை மூடியும் பெரிய தடுப்புகள் அமைத்தும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதுவரை இந்த குகையில் கமல் நடிப்பில் வெளியான குணா திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடிகர் மோகன்லால் நடிப்பில் வெளியான ஹிக்கர் என்னும் திரைப்படமும் தற்போது manjummel boys என்னும் திரைப்படமும் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. இந்த குணா குகையை அடைய திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரை விமான நிலையத்திலிருந்து நூத்தி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், பழனி ரயில் நிலையத்திலிருந்து எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. குணா குகைக்கு செல்வதாக இருந்தால் பாதுகாப்புடன் சென்று வர வனத்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். யாரும் விதிகளை மீற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த பகுதியில் உயிரிழப்பு என்பது இல்லை என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வனத்துறையினரின் அறிவுரைப்படி வரைமுறை மீறாமல் நாமும் இந்த குணா குகையை பார்த்து ரசிக்கலாம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.